இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்போம் மே 18 நம்ம நேற்றைய தினம் வந்து சொல்லியிருப்போம் அம்மாவுக்கு வந்து இன்றைய தினம் வந்து பிறந்த நாளுண்டு.
ம்.
அப்போ பிறந்த நாள் உடுப்பு எல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக எல்லாம் இருக்குது நம்ம.
அது இருக்கு.
ஆனால் ரெடியாக இருக்குது. ஆனால் இந்த முறை இப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வந்து கேக் வந்து கட் பண்ணல. காரணப்படியாக நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் கேக் வந்து கட் பண்ணுறது வந்து தவிர்த்து, அதாவது சொல்லுவாங்க.
வந்தாலும் சிரிக்கிறோம். ஹாய்
ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தம்
அம்மா.
நான் ஜெசி.
அதே சிரிப்ப காணையில எங்க போயிட்டு ஓ சிரிக்கல.
அவன் சிரிக்கக்கூடாதுன்னு சிரிக்க
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழமை போல அம்மா எங்களுடைய வீட்டை வந்து நீ இருக்கிறோமே. நான் ரெண்டு பேரும் அம்மா நானும் தான் வந்து வீடியோ எடுக்கிறது.
எங்கட பிள்ளை பக்கத்துல இருக்கிறான்.
இன்றைக்கு வந்து அது புதுசாக வந்து எங்களுடைய அத்தை வந்து நிற்கிறேன் நம்ம.
ஏன் திடீரென நான் வந்தேனான்னு யாருக்கு தெரியும்?
ஓ, எங்களுக்கு அத்தைன்னா அம்மாக்க
மச்சா
அண்ணி இல்லை, அம்மாக்கு அண்ணி.
எனக்கு அண்ணி.
ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்போம் மே 18 நம்ம நேற்றைய தினம் வந்து சொல்லியிருப்போம் அம்மாவுக்கு வந்து இன்றைய தினம் வந்து பிறந்த நாளுண்டு.
ம்.
அப்போ பிறந்த நாள் உடுப்பு எல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக எல்லாம் இருக்குது நம்ம. ஆனால் ரெடியாக இருக்குது.
அது இருக்கு.
ஆனால் இந்த முறை இப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வந்து கேக் வந்து கட் பண்ணல. காரணம் விளங்கும், எல்லாருக்குமே வந்து விளங்கும். அப்போ என்னென்னா நாளைக்கு சில நேரங்களில் கேக் வந்து கட் பண்ணுவோம், இல்லாட்டி இப்போ அது வந்து என்னென்னு சொல்ல முடியவில்லை நம்ம.
கேக் வீடியோ வரும். ம்.
அப்போ அப்படி இருக்க அப்போ இன்றைய தினம் அத்தை வந்து நிற்கிறது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வருஷம் வந்து பிறந்த நாளுக்கு வந்து கேக் வந்து கட் பண்ணுற வழமை. அப்படி இருக்க இப்போ அம்மாவை தேடி பிறந்த நாளுக்கு வந்து இப்போ எங்களோட அத்தையாக்கள் அடுத்த சித்தியாக்கள் எல்லாரும் வந்து வாருது. அப்போ இன்றைய தினம் வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து எடுப்போம்ட்டு முடிவெடுத்துக்கோம். அதாவது சும்மா ஒரு கதைச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ட்டு.
ம்.
அதுக்கு முதல் வந்து அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அத்தையம்மா சொல்லி விடுங்க
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks. ம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கே போயிட்டான் மாமா?
ஆமா, திடீரென ஒரு அலுவலா வழியில போயிட்டேன்.
ஆ ஆ
அப்ப கேக்கு கொஞ்சம் மாலையா தானே வெட்டுறேன் நீங்கள் அறிஞ்சிட்டு தான் நான் முன்னுக்கு வந்தேன்.
ம் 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 பிறகுதான் கேக் வந்து கட் பண்ணல.
நான் இங்க வந்த இடத்துலதான் தெரியும் இன்றைய தினம் இன்றைக்கு கேக்கு வெட்டி எலியண்டு
அதோட வந்து இப்போ உங்களுக்கு இது தெரியும், இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடக்குது. அதுக்குள்ளே வந்து நாங்களுமே வந்து எங்களை 100% என்னென்னு சொல்கிறது ஒரு பிள்ளையான ஒரு ஆட்கள் எல்லாம் ஏற்பாடு செய்கிறக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அனுப்பணும்.
அப்படி இருக்க நான் இந்த முறை உண்மைக்குமே கேக் வந்து கட் பண்ணல. நாளை தினம் நான் சொன்ன மாதிரி நாளை தினம் வந்து கேக் வந்து கட் பண்ணுவோம், இல்லாட்டி கட் பண்ண மாட்டோம்.
ம்.
அது ஒன்றும் இல்லை. இப்போ சிலது நீங்கள் யோசிக்கலாம், என்னடா கேக் கட் பண்ணாட்டி அம்மாவுக்கு வந்து உடுப்புகள் கேக்குகள் சும்மா நார்மலாக இருந்தாலும் உடுப்பு இல்லாமல் எடுத்த நீங்களோட யோசிப்பீங்க. அடுத்தது உடுப்பு உங்களுக்கு ரெண்டு இடத்தால வந்திருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் யோசிப்பீங்கள்.
என்னடா?
இப்போ வந்து அண்ணா வந்தவன் வந்த இடத்துல அம்மா ஒரு கிஃப்ட்டும் வந்து ஓனி கொண்டு வந்திருக்கிறான். அத்தை யோசிச்சு பாருங்க.
ம்.
பாப்பா வந்தக்கு
இப்போ நான் தான் கொடுக்காட்டி நான் கொடுக்குறேன் இல்லை, சரிதானே உங்களுக்கு?
வேறுங்க.
ஓ, அப்போ கிஃப்ட் கொடுத்து எடுக்கக்கூடாது. நாளை என் வீடியோலாம் தெரியும்.
ஆ ஆ சரி.
ம்.
ம்
வடிவாதாங்கிறாது. அது முக்கியமா கிளினிக்கு தேவைப்படும்.
வடிவாத்தாங்கிறார். ம்
கிளினிக்கா? இல்ல,
கிளினிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியிருக்கு.
போட்டான் பேக்.
ஓ முக்கியமான பொருள்.
அதை கேக்கு வெட்டேக்க நாளைக்கு பார்ப்போமே.
ம்
நாளைக்கு வந்து கேக் கட் பண்ணுறேன்டா நாங்கள் காட்டு செய்வோம். மற்றபடி வந்து என்னன்னு சொல்றது, அப்போ அத்தைக்கு வந்து எப்படி இருக்குது அப்போ இன்றைய நாள் சந்தோஷமா இருக்கு?
உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. என்ன பெருமளவில் செய்திருந்தா தான் இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
சந்தோஷமா இருந்திருக்குமா?
ஓ
இப்ப ஒண்ணுமே செய்யாத அளவில் சரி ஓகே.
சும்மா சிம்பிளாக வந்து
ம்
இப்ப சிம்பிளா தானே செய்யாண்டும் இருந்தது.
ஆ
அதை செய்யாட்டாலும் கவலை இல்லை. ஏதோ கதைச்சிருந்தாலும்
ம்
மழமையா கேக் வெட்டுற நாங்கள்லான்னு.
சந்தோஷமா வளமையில வீட்டை சமைச்சு சாப்பிட்டு ஏதோ வளமையா பிள்ளை விட்டு விஷ் பண்ணாலே காணும் தானே.
ஆ
ம் அப்போ அத்தையை வந்து நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன், கேட்கலாமே?
கேள்விக்கு விட தெரிஞ்சா சொல்லுவேன்,
சரி, இப்படி தெரிஞ்சா சொல்லுங்க.
பிடி தெரிஞ்சா தான் சொல்லுவான்.
இல்லை இல்லை, உண்மைக்குமே
இல்லைன்னா விட சொல்ல மாட்டேன்.
ம்
இப்போ நாங்கள் என்ன சொல்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து செய்ய தொடங்கின காலத்திலேயும் தான் அந்த கேக்குகள் எல்லாம் வந்து கட் பண்ணுற, அதுக்கு முதலே வந்து செய்கிறது. அப்படி இருக்க அத்தைக்கு வந்து கடைசி எத்தனை வயசுல உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணினது கேக் கட் பண்ண? கேக் கட் பண்ண
46 வயசுல.
46 வயசு. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
49 9 மாசம் தான் பிறப்பு. இப்ப 2 வருஷம் தான் கேக் வெட்ட வலிக்கிட்டவன்.
ஆ ஆ ஆ வட்ட வழுக்கிடாது. அதைத்தான் கேட்டேன். அம்மாவுக்கு வந்து
இப்போ என்னையும் அப்படிதான் கேட்டா நான் இன்னும் 36 வயசு.
36 வயசு.
ஏனென்று சொன்னா விதுசண்ட வீடியோ ஆரம்பத்துல தான் என்னுடைய பிறந்த நாள முதல் முதல் கேக்கு
ம்
அதுதான் கேக் கேக்
வெட்டினவ.
கேக் வந்து கட் பண்ணினது.
கட் பண்ணினேன்.
அப்ப அதுல இருந்துதான் இப்ப அந்த கேக்கை வெட்ட வலிக்கிட்டாங்க.
ம்
அது வரையும் பிறந்த நாளுண்டா தெரியும்.
ம் ம்
எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இரவுல ஒரு வடி கொளுத்தி பிறந்த நாள் கொண்டாடுற.
கூப்பிட்டு கோயில் எழுப்ப.
ம்
இந்த நாளைக்கு அடுத்த வீடியோன்னு நாங்கள் போடுறோம் இல்லை.
ஆ
ஆமாம், சில நீங்கள் யோசிப்பீங்க பிறகு அவற்ற பிள்ளையில வந்து நீங்கள் தப்பா நினைப்பீங்க, என்னடா அப்போ இவ்வளோ வருஷமும் வந்து பொடிகள் வந்து கேக் கட் பண்ணுறதில்ல. ஆனால் உண்மையிலேயே வந்து 100% வந்து எங்கட அப்பைக்கெல்லாம் நாங்கள் கூட கேக் வந்து கட்
இல்ல இல்ல
அந்த வெளியால கொண்டு வந்ததை சொல்றா.
பண்ணுறது இல்லை. ஆனால் ஒற்றுமையாக வந்து சமைச்செல்லாம் சாப்பிட்றது
அந்த யூடியூப் சேனல்ல இருந்து வெளியிட்டதான் அவ
சமைச்சு
100% வந்து நடக்கிறது.
சொல்றா.
சாப்பிட்டு அந்த நார்மலா வீட்டோடய முடிச்சிடுவோம்.
ம்
அந்த ஒன்றுமே தெரியாதானே
முடிச்சிருப்போமோ தெரியும்.
ஓ
உலகம்
நாங்க சேனல் அப்ப யூடியூப் சேனல்
அப்போக்கே ஒரு ஒரு ஒரு
ஒன்றுமே.
இல்ல தானே.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ திறந்த பிறகுதான் இப்போ வீடியோவில்
அவ அப்ப இதுல அறிமுகம் புட்டதான் சொல்றா.
ஒரு ஆள் சொல்லுவோம் 2 வருஷம்.
அறிமுகப்படுத்தினது இப்போ 2 வருஷம் தான்.
ம் ஆ
அதனால தான் இப்போ வந்து சும்மா கேக் வந்து கட் பண்ணுறது. அதுக்கு முதல் வந்து குறை வேணாம், 100% வந்து குறைவு.
இப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்போ மூத்தவனுக்கெல்லாம் 5 வயசுல வீடியோலாம் பிடிச்சு வடி வச்சது நாங்கள்.
அதாவது ஓ
அது இப்போ மீடியா ஒன்றுமே தெரியாது, நாங்கள்
தெரியாது
ஓ தெரியும்.
செய்யலை.
அப்ப இல்ல தானே.
அப்போ யூடியூப் சேனல்ன்றாலும் நீங்கள் கேட்பீங்களா என்ன கலர் ரெண்டு முதல்ல அப்போ சொல்கிறேன்டா.
இல்ல என்னன்னு தெரியாது தெரியாது.
ஓ அப்போ அந்த வகையில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் என்ன அதை கொஞ்சம் யூடியூப் என்றாலும் கொஞ்சம் சந்தோஷமா ஓரளவுன்னா இருக்கிறோம் என்ன.
மற்றது இப்போ என்ன சொல்றது, இது வந்து ஒரு தொழில் ரீசனாகவும்
ம்
ம்
உலகத்தில் இன்னொரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் அதை உறவுகளோட பகிர்ந்து கொள்றதா இருந்தால் இதை செய்து கொண்டு வாரமே.
ம் ம்
இன்னொரு விஷயம், இப்போ சாப்பாட்டை தானே ஒரு நல்ல சாப்பாட்டை நாங்கள் சமைச்சு போடும்போது பிற உறவுகளும் அதை பார்த்து அதை செய்யணும்.
ஆ பார்ப்பாங்க,
அப்போ அதுக்காண்டி இது ஒரு தொழிலாகத்தான் நாங்கள் இதை செய்து கொண்டு வாரோம்.
ம்
செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் உண்மைக்குமே இதுல இருந்து இப்போ எங்கிட்ட ஒரு விஷயங்களை வந்து கதைக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் நிறைய விஷயங்களும் வந்து செய்கிறோம் நாங்கள். அப்படி இருக்க இந்த வகையில் வந்து என்னன்னு சொல்கிறோம், நாங்கள் முக்கியமாக வந்து இந்த இடத்துல வந்து கதைக்கிறதுக்கு வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மெயினான விஷயம் வந்து அம்மாண்ட வந்து பிறந்த நாள் என் செய்யலை என்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் சொன்னாங்க.
ம்
கண்டிப்பான முறையில் ஒரு வருஷம் நாங்கள் செய்கிறோம். அதாவது 2 வருஷமாக வந்து நான் எனக்கு தெரிஞ்ச இதில் நான் இந்த ஆண்டில் வந்து கேக் வந்து கட் பண்ணால் ஏதோ இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறபடியாக நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் கேக் வந்து கட் பண்ணுறது வந்து தவிர்த்துது.
கேக் கட் பண்றோம். ம்.
அதாவது சொல்லுவாங்கல்ல என்னண்டு அந்த அணை வாரதுக்கு முன்னம் என்ன சொல்லுவேன், என்ன
மழை வர்ற முதல் அணை கட்டணும்
ஆமா.
அணை கட்டணும்னு சொல்லுவாங்க.
என்று சொல்லி
அப்படி இருக்க நாங்களுமே கொஞ்சம் விஷயங்களை வந்து தவிர்க்கிற வந்து நல்ல விஷயம் என்னம்மா.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும்
என்ன அந்தந்த
ஓ
நாங்கள் என்ன செய்கிறது, ஏதோ இதுல நாங்கள் வளர்ந்து கொண்டு வரும்போது பயப்பட வேணும்.
நேரங்களை எதையும் தவிர்த்து கொண்டுருவோம்.
பயப்படும் உண்மையிலே.
ம்.
கண்டிப்பான முறையில் எங்களுக்கும் ஒரு மனதுக்குள்ள ஓ நாங்கள் இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு முடிவெடுக்கணும்.
ம்
அது முடிவெடுத்தோம் என்றால் எந்த ஒரு விஷயத்திலேயும் நல்லதா அமையும்.
நல்லதா அமையும் என்ன. அந்த வகையில் இப்போ அம்மா கூட நீங்கள் ஏதாச்சும் ஃபீல் பண்ணுறீங்களா அம்மா கேக் கட் பண்ணலையேண்டு?
இதுல என்னத்தை நான்
ஆ
என்னன்னு சொன்னா நாங்கள் ஆரம்பத்திலேயே சந்தோஷமா தானே இருக்கிறோம்.
செய்து கொண்டா செய்து கொண்டோண்டே இருக்கிறோம்.
ஆனால் நான் எல்லாம் போன வருஷம் வந்து இந்த ஆண்டு இந்த இதில் வந்து நான் வந்து கேக் கட் பண்ணினேன். ஆனால் இந்த முறை வந்து நான் செய்யலை. நான் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படி இப்படி
அதானே.
ஆ.
அப்ப அதே மாதிரி தான் இதுவும்.
இருக்கிறபடியாக ஏதோ எங்களையுமே வந்து தாக்குமன்ற ஒரு காரணத்தால் வந்து நாங்கள் செய்யலை.
ம்.
அப்படி இருக்க அப்போ அப்பா உங்களுக்கு என்ன பண்ணி தந்ததா அம்மா?
அது சட்டை எடுத்து தந்தவர் எனக்கு பாவாடை சட்டை ஒன்று எடுத்து தந்தார் ஸ்காவும்.
ம் ம் வேற
மற்றது ரோஸ் பண்ணி தந்தவர்.
ஆ ரோஸ்.
அதெல்லாம் வேண்டி வச்சுக்கிடாது.
ஓ ரோஸ் எல்லாம் வேண்டி எல்லாம் வச்சுக்கிடாது.
ம்.
என்ன ரோஸு,
வச்சுக்கிடாது.
சும்மா அதை நம்மளை காட்டுவோமே.
என்ன ரோஸு
ஆ அங்கே இருக்கு.
இங்க இருக்கு. அப்பா என்ன நினைச்சீங்க?
அஞ்ச வேறுங்கோ.
ம். இதான் நான் பண்ணி போய்.
அப்பா என்ன நினைச்சீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க. இங்க ரோஸ் எல்லாம் வேண்டி வச்சுக்கிறாரு.
ம்.
அப்ப அது இருக்கணுமே நம்ம.
இது வந்து
ஆ.
ம்
காதல் இருந்துட்டு தானே கொடுக்குறோம், பிறந்த நாளுக்கும்
அதை
ஓ
கொடுக்குறதோ.
எனக்கு தந்திருக்கிறார் அவர்.
சும்மா செய்யறான் தெரியாது என்ன செய்யறது அவன் கால
ம்.
அன்பை அன்ப
கொடுமை நாங்களும் பார்க்க வேண்டியா கிடக்கு கண்ணால. அதைத்தான் நிலைமையா கிடக்கு.
பாருங்க என்னென்ன கதைக்கினேன்.
அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
ஓ
என்ன
ம்.
ஆ அப்ப அந்த வகையில இப்ப மாமா உங்களுக்கு ரோஸ் என்ன பண்ணி தருவாரு?
ஒன்றும் போய்
ஒன்றும் வேண்டாம் மாமான ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாமா?
ஐயா அவற்றை கையால வேணுமான எல்லாம் தவிர்த்துட்டோம். புள்ள குட்டிகளை வாழும்போது நாங்கள் இதோட தவிர்ப்போம்.
ம் ஓ புள்ள குட்டி வாழ்ந்ததுக்கும் ரோஸ் கொடுக்குறக்கு என்ன சம்மந்தம்?
ரோஸ் கொடுக்குறாங்க என்ன சம்பந்தம்?
சரி, 50வது பிறந்த நாள் திரட்டு ரோஸ் ஏதாவது
சரி அத்தைக்கு வந்து 50 இப்போ வருது
ஆ.
வார வருஷம்.
வாரம் இப்போ
வார
இப்ப 49 இந்த ஆண்டு
49 இப்போ என்ன அது பெருசா செய்யத்தான் வேணும்.
ஆ.
50 வயசு பிறந்த நாள் சும்மாவே
எத்தனாம் தேதி உங்களோட?
9 மாசம் 12. அதுவும் சேர்ந்துறாங்க எனக்கு ஒண்டா வாரம்.
ஆ உங்களுக்கு உண்டா வர்றது என்ன?
சார் பிள்ளைக்கும் தாய்க்கும் ஒரே நாள்ல வரும்.
ம்.
ஒரே நாள்ல வருது. அது மட்டும் இல்லாம இப்ப 50 வயசுண்டா தெரியாது, ஒரு அரை ஆண்டு வந்து வாழ்ந்து முடிச்சுட்டா என்ன அத்தை பெரிய விஷயம் இல்லை,
அப்பா எவ்வளவு ஒரு நிம்மதி என்ன.
ம்.
நிம்மதிதான் என்ன. அந்த இப்ப வந்து சொல்றது இப்ப என்னன்னு சொல்ற வருத்த துன்பங்கள் என்றாலுமே வந்து இப்ப இளம் வயசுலயே எல்லாரும் பொத்தண்டு போறீங்க
இப்ப 46 வயசு 47 வயசுலயே வருத்தம் வந்துச்சு
வருத்தங்கள் வந்து.
எல்லாருக்கும் இப்ப வருத்தம். யாரை பார்த்தாலும் வருத்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ஆனா பார்க்க போனா ஒரு 40 42 வயசுக்கு பிறகு எல்லாருமே வந்து வருத்தம் வருத்தம் வருத்தம்னா இருப்பாங்க என்ன.
என்று சொல்லி நான் நம்பாம இருந்தேன்.
ம்
எனக்கு இப்ப 46 வயசுல வந்த அப்புறம் தெரியுது உண்மைதான்.
ம்.
உண்மையானது இதுன்னு. ஆனா உண்மையிலே என்னன்னு சொல்றது, இப்பத்த காலத்துல வந்து நோய் நொடி இல்லாம வாழ்றதான் உண்மையான ஒரு வாழ்க்கைன்றது நம்ம அந்த வருத்தம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் அதுன்ற ஒரு என்னன்னு சொல்ற எஃபெக்ட் வந்து தெரியுமே நம்ம
அது உண்மையா ஒரு ஆண்டவற்ற ஒரு
ம்.
என்னை பொறுத்தவரை எனக்கு எவ்வளவோ வருத்தம் இருக்கு. ஆனா என்ன பார்த்தா தெரியுதா ஏதாவது வருத்தம் உண்டு?
உண்மையிலே வந்து தெரியாது.
ஒன்றுமே இல்லை. ஏதோ ஒரு ஆண்டவற்ற கிருபையால நாங்கள் வாழ்றோம்.
அதே போதும் சந்தோஷம்.
அதே வந்து சந்தோஷம். அப்படி இருக்க அப்போ நார்மலாக வந்து நாங்கள் ஒரு கதைச்சு ஒரு எப்படியாச்சும் பிறந்த நாள் தான் சரியில்லை நல்ல நாள் உண்டு. அப்போ ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து எடுக்கத்தானே வேணும். அதோட வந்து நாங்களுமே வந்து இப்போ 3 நாளாக வந்து வீடியோ போடலான்னு காரணத்தில் இன்றைக்குமே ஒரு சும்மா ஒரு வீடியோ வந்து கதைச்சு போடுவோம் மட்டும் வந்து நிற்கிறோம்.
ம்
அப்போ அத்தைக்களை ஏதாச்சும் வீடியோ எடுத்துறீங்களே? அப்போ
நாங்கள் இன்றைக்கு ஒன்றும் எடுக்கல.
எடுக்கு
மகன் வெளியில போனவர் எதுவும் எடுத்தோ தெரியும்.
ஆளும் வேலை விஷயமா போகிறோம்.
எடுத்தா போடுவேன், எடுக்காட்டி போட.
ம்
என்னென்றா நான் வெள்ளனா நித்திரியா போவிட்டேன் நேலாதுன்னு சொல்லி.
இப்போ இந்த கிளைமேட்டும் அப்படித்தானே, மழையல் வெயிலுவல்.
எந்த நேரமெல்லாம் தானே பெய்து கொண்டே இருக்குது. என்ன இந்த மாதம் பிறந்த மழை பெய்யுது.
ஆனால் இப்போ மேரி மாரி தான் இந்த கிளைமேட் பாருங்க, மேரி மாரி தான் கிடக்கு. என்ன ஒரு 6 மணி அப்படி மாரி தான் கிடக்குது.
அப்போ அதனால இந்த வீடியோ பதிவு செய்ய 3 நாளாக தொடர்ந்து மழை தான்.
ராத்திரி நல்ல மழை மழை பெய்யுது.
ம் ம் சரி, அப்போ அத்தைக்கு வந்து நாங்கள் கேக் எல்லாம் வந்து கேக்குன்னு சொல்கிறோம், கேக் கொடுத்து மற்றது வந்து சோடாலாம் கொடுத்தானே. அப்புறம் பார்க்குறாக்கள் பிறகு யோசிப்பினோம் இன்னும் பிரதனாத்த அத்தைக்கு ஒன்றும் கையில் கொடுக்கல என்ன.
அது அங்கே வச்சுக்கூடாது.
அதெல்லாம் சாப்பிட்டு தான் இல்லை வந்து நாங்கள்.
ஓ எல்லாம் சாப்பிட்டு தான் வந்து நிற்கிறோம். சும்மா காய்ச்சி ஒரு வீடியோ எடுப்போம் வந்து. சரி அம்மா சந்தோஷம். அப்போ நான் என்ன நார்மலாக இன்றைய தினம் வந்து அம்மாண்ட அம்மா மறக்காம வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஓ
அம்மாண்ட பிறந்த நாள், அதாவது நேற்றைய தினம் வந்து எல்லாரும் வந்து விஷ் பண்ணின எல்லாருக்குமே வந்து மிக மிக பெரிய நன்றி. என்ன ஆனால் உண்மையிலே நிறைய பேர் வந்து விஷ் பண்ணினது.
நன்றியோ.
இந்த இப்போ மட்டும் வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணினது. அந்த வகையில் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. அதாவது வாட்ஸ்அப் மூலம்னாலும் சரிதான், அதே சமயம் வந்து யூடியூப் சேனல் மூலம்னாலும் சரிதான், அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணா எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி.
மற்றது இளம் வயசுல நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடிக்க அது ஒரு சந்தோஷத்தோடையும் கவர்ச்சியாகவும் பார்க்கலாம்.
ம்
ம்
நாங்கள் வயசு வந்து செய்யும் போது எங்களுக்குள்ள ஒரு கொஞ்சம் தாக்கம் ஏற்பட்டு ஏற்பட்டு தான் நாங்கள் அதை கொண்டாடுவோம். ஏனெண்டா எங்களுக்கு இவ்வளோ வயசு வந்துட்டுதோ வந்துட்டுதோ இருக்கும். இப்போ நாங்கள் வாழ்கிற காலம் கொஞ்சம் தான்,
அதுதான். ம்
ஆ
அதுக்குள்ளேயும் இப்படி ஒரு கட்டம் இந்த பிள்ளைய செய்தண்டேக்க அது ஒரு சந்தோஷத்தை குறிக்குமே என்ன அந்த வயசு வந்து நாங்கள் அதை செய்யும் போது.
அது அம்மா. சரி ஓகே. அப்போ அத்தைக்கும் வந்து பாரு ஆதங்கத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. வேற என்னத்தை சொல்றது?
ஏன்னா இருக்கும் மேலே நான் மச்சான் அண்ணி என்ற ஒரு உறவு.
ம்
அம்மா நான்
அப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ காலம் ஏதோ இருந்துட்டோம் சந்தோஷமாக ஆரோக்கியமாக.
இன்னும் இருப்போம் நாங்கள்
இன்னும் இருக்கணும்.
இன்னும் எவ்வளோ காலம் இருக்கிறோமோ அது இருக்கும் மேலேயும் ஏதோ சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வோம்.
சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வோம். ஓகே, அந்த வகையில் வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிப்போமே. நான் அத்தைக்கு வந்து மிகப்பெரிய
ஆமாம்,
ஓ
அத்தை என்னத்துக்கு நன்றி சொல்லுவாங்க இந்த வீட்டை வந்ததுக்கு, வேறு யாக்களை சொல்றாங்க நன்றி.
அதுதானே புறரை நினைக்கக்கூடாது.
ஓகே, அப்போ அப்போ ஆமாம் ஓகே சந்தோஷம் தானே. இப்போ நாளைய தினம் வந்து பார்ப்போமே, நம்ம கேக் கட் பண்ணுறாண்டா கட் பண்ணுவோம்.
ஓ.
அப்படின்னு கண்டிப்பான முறையில் 100 வீதம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். சும்மா நார்மல் ஆச்சுனாலும் சும்மா ஒரு சின்ன கட்டிங்கனாலும் நாங்கள் செய்யத்தான் வேணும், அது நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். சரி, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.